பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் பதினான்கு முதல் பதினேழு முடிய. இயேசு பேதுருவின் வீட்டிற்குள் சென்றபொழுது பேதுருவின் மாமியார் காய்ச்சலாய் படுத்திருப்பதைக் கண்டார். இயேசு அவரது கையை தொட்டதும் காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவரும் எழுந்து இயேசுவிற்கு பணிவிடை செய்தார். பேய் பிடித்த பலரை மாலை வேளையில் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். அவர் ஒரு வார்த்தை சொல்ல அசுத்த ஆவிகள் ஓடிப்போயின. மேலும் எல்லா நோய்களையும் அவர் குணமாக்கினார். இவ்வாறு அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது நிறைவேறியது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மூவொரு இறைவா, நோயினால் வாடுவோரின் நம்பிக்கையாக, துன்புறுவோரின் ஆறுதலாக நீர் எங்கள் வாழ்வில் செயல்படுகின்றீர். பேதுருவின் மாமியாரை குணப்படுத்தியது போல எங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் உமது பரிசுத்த ஆவியால் சுகமளித்தருளும். எங்களை உமது திரு இரத்தத்தால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.